வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. சிம்மம் அப்படின்ன உடனே என் வழி தனி வழி அப்படிங்கிறது தான் உங்களோட ரூட். எப்பவுமே அப்படி தான் பண்ணுறீங்களா அப்படின்னா ஆமாம், அதனுடைய கான்செப்டே அதானே. என்னுடைய இது, என்னுடைய சுகம், என்னுடைய விஷயம், இதில் நான் க்ளீனாக இருப்பேன். அடுத்தவனை பற்றிலாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல நான் என்ன பார்த்துக்கிறேன் அப்படின்னு ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்த உங்களை கொஞ்சம் அடக்கி வச்சிருக்கிறாரு உங்கள் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது. குடும்பம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல கேது உட்கார்ந்தா என்ன பண்ணும்? கேதுனாலே நார்மலாக தடைன்னு ஒரு வார்த்தை உண்டு. அதனால் கொஞ்சம் எல்லாத்தையுமே நான் எப்படி இருந்தேன் தெரியுமா அப்படின்னு உங்களையே நீங்களே கேட்டுக்க வைக்குது. விவேக் ஜோக்கில் சொன்ன மாதிரி இப்படி இருந்தேன்னா எப்படி ஆயிட்டேன் அப்படின்னு நம்மளை கொஞ்சம் தற்சோதனை பண்ணிக்க சொல்லுது. இது ஏன்னாக்க நீங்கள் எங்கே நிற்கிறீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த ஸ்டெப் போகும்போது தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடிய காலகட்டங்களாக அமைந்திருக்கிறது அப்படின்னு புரிஞ்சோம்னா இப்போ புரிஞ்சு போயிடும். தவறுகளை சரி பண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் லக்னத்திலே கேது வரப்போகிறார், உங்கள் ராசிக்குள்ளே கேது வரப்போகிறார். அப்போ தெளிவான சிந்தனையோடு நீங்கள் பயணம் செய்ய ஆரம்பித்து விடுவீர்கள். இதுதான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா சுக்கிரன் பகவான் இருக்கார். சுக்கிரன் எங்கே உட்காந்துனா எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். நார்மலாக ஒய்ஃப் சொன்ன பேச்சை நீங்கள் கேட்க மாட்டீங்க. இப்போ சொன்ன பேச்சை கேட்டே ஆகணுங்கிற சூழ்நிலையில் இருக்கிறீங்க. கூட சேர்த்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது யாரெல்லாம் வச்சிருக்கிறார் பாருங்க. சனி இருக்கிறாரு, புத்திநாதனான புதன் இருக்கிறாரு, பெரிதாக செய்யக்கூடிய ராகு இருக்கிறார். அப்படின்னா ஒய்ஃப் சொன்ன தலையாட்டி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. நார்மலாக கேட்போம் வீட்டில், என்ன சார் சிதம்பரமா அப்படி கேட்போம், இல்லைண்ணா மதுரையா அப்படி கேட்போம். சிதம்பரம்னா நடராஜர், மதுரைனா மீனாட்சி அம்மா. உங்கள் வீட்டில் இப்போது மீனாட்சி அம்மா தான் கன்ஃபார்ம், அது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்க சொன்னதை கேட்டால் தான் நீங்கள் மூவ் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு இப்போது இரண்டாம் இடம் உங்களை டியூன் பண்ணிட்டு இருக்கிறார் சூழ்நிலையா. அதனால் எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கும்போது அவங்க கை பிடிச்சி அதோட நீங்கள் போக ஆரம்பித்தா சரியாக இருக்கும். இதுதான் ஒன்பதாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் போய் உட்காந்துக்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு ஏதோ பயமாக இருக்குது, கையை பிடிச்ச யாரும் கூட்டு போனால் சந்தோஷம் அப்படிங்கிறார். பத்தாம் இடம் தொழிலில் உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த குருவானவர் இந்த கேதுவை பார்க்கிறார். பார்க்க தன்மையினால் என்ன ஆகுதுன்னா உங்கள் அச்சத்தை விடுவிக்கிறார். நீங்கள் நிறைய படிக்க ஆரம்பிக்கிறீங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அடுத்த லெவல் ஆஃப் ஹைட்டுக்கு போகிறதுக்கு மூவ் பண்ண முடியும். சிலவர்கள் அரசியல்களெல்லாம் போகணும்னு ஆசைப்படுறீங்க, நிறைய கலெக்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன்லாம் எடுக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு அடுத்த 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 விஷயங்களெல்லாம் மாற்றங்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறதும் தெரியும். இப்படி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணுறதுனால தான் உங்களுடைய எனர்ஜியில் கொஞ்சம் ஃபெயிலியர்ஸ் வர ஆரம்பிக்குது. உடல் உஷ்ணம் ஜாஸ்தி ஆகுது. அதனால் கொஞ்சம் இளநீர் குடிக்கிறது, நீர்மோர் குடிக்கிறது, கொஞ்சம் தாகசாந்தின்னு சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் பண்ணிக்கோங்க. இதனால் குடல் புண் வருவதற்கான அந்த இண்டிகேஷனும் காட்டுது. அதனால் கொஞ்சம் அதையும் கொஞ்சம் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்ன்றதும் ஒரு மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வாரத்துக்கு நீங்கள் அதிர்ஷ்டமாகவே நல்லா அமைச்சு கொடுங்க சார். அதுக்கு எதனா நம்பர் சொல்லுங்களா? 4ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் சூப்பர் நம்பர். 3 4 அப்படிங்கிறது நல்ல அதிர்ஷ்ட நம்பர். ஒரு வெளிர் பச்சை கலர், வெளிர் நீல கலர், அக்வா கிரீன் அப்படின்னு சொல்கிறது, இல்லை அக்வா ப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கலர்களை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடியது உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரியை கொடுக்கும். இன்றைய நாளிலிருந்து நீங்கள் என்ன பண்ணணும், தொடர்ந்து காலையில் எழுந்ததும் முதல்ல சூரியனை பார்க்கணும். சூரியனை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணணும். கையில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். அந்த தண்ணியோடு வச்சு சுவாமியை பார்த்துட்டு கண்ணை மூடிட்டு அந்த தண்ணியை கொண்டு துளசிக்கோ இல்லை ஏதோ செடிக்கோ ஊற்றிடணும். இதை ரெகுலராக பண்ணிகிட்டே வாங்க. இதை பண்ண பண்ண என்ன ஆகும்னா, உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு தொடர்ந்து அச்சத்திலிருந்து விடுதலை கொடுத்து விடுவார். அதனால் எளிய பரிகாரம் இதை செய்யுங்கள். வாழ்க்கையில் அடுத்த வாரம் பார்க்கும்போது எனக்கு நல்ல தெளிவோடு இருக்கேன்னு பதிலோடு வாருங்கள். வாழ்க வளத்துடன்.